Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ இந்த இடத்தை விட்டு கிளம்ப தயாராக இருக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை சொல்லிவிட உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஏன் தெரியுமா? உன்னை அப்பா எங்கிருந்து கிளம்ப சொல்கின்றேன்? உன்னுடைய நெருங்கிய உறவினர் ஒருவர் இல்லத்தில் உன் நெஞ்சை வெடிப்பது போல ஒரு செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த செய்தி என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா நான் இருந்து உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று அந்த விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து கொண்டால் போதும். அதன் பிறகு உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் ஒரு மாற்றத்தை உன்னால் உணர முடியும். உன் அப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கிவிட வேண்டாம். இந்த சாயப்பா நான் வருகின்ற வரைக்கும் எதற்கும் என் குழந்தை நீ வருந்திட வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கான நன்மைகளும் நம்பிக்கைகளும் ஒரு சேர உனக்கு கிடைப்பது எல்லாம் நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இந்த நேரம் நான் உனக்காக எல்லாவற்றையுமே உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணங்களை எல்லாம் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நம் சாயப்பா நமக்காக என்ன கொண்டு வருகின்றார் என்பதனை நாம் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவெல்லாம் எதிர்பார்த்து நின்ற இந்த வாழ்க்கை இப்பொழுது நமக்கு என்ன தருகிறது என்பதனை நாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தின் அருள் உனக்கு கிடைக்கும் இந்த நேரம் நீ எந்த சூழ்நிலையும் விட்டு விடாதே. இறைவனின் அருள் உனக்கு கிடைக்கும் பொழுது நீ அதனை எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் தவிர்த்து விடாதே. உன் சாயப்பா நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனை அதிசயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன் சாயப்பாவினுடைய அருள் ஆசிகளோடு உனக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உன் தெய்வத்தின் அருளால் நீ பெற்றது எல்லாமும் போதும். உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இனிமேல் மிகப்பெரிய மாற்றங்களை தரப்போகிறது. தெய்வம் என்ன நடத்தது என்பதனை இனிமேலும் நீ காணப்போகின்றாய். எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்த பிறகு இனிமேல் பெற வேண்டியது மட்டுமே உன் வேலையாக இருக்கிறது. உன்னை சூழும் எல்லா விஷயங்களிலும் நீ என்ன நினைக்கிறாயோ அதை எல்லாம் நீ எப்பொழுதும் கவனமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக நான் தரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நம்பிக்கையோடு நீ எதை செய்தும் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்படுவது எல்லாமும் நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் உன் அப்பா நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாயப்பாவினுடைய அன்பு ஒருவருக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்றால் இந்த தெய்வத்தின் அன்பும் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து என் குழந்தை நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லா அதிசயங்களையும் நடத்த வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஒரு செய்தி உன் மனதை சங்கடப்படுத்தும் விதமாக வரப்போகிறது என்றால் இந்த இடத்திலிருந்து தான் அது உனக்கு கிடைக்கப் போகிறது. அப்படி என்றால் அதை நீ தவிர்த்து விட்டு செல்வது நல்லதல்லவா? என் அன்பு குழந்தையே, ஓர் இடத்தை விட்டு கிளம்பி சொல்ல செல்ல வேண்டும் என்று ஒருவரை பார்த்து சொல்வது என்ன சாதாரணமான காரியமா? நாம் நமக்கென ஏதாவது ஒரு நிலையில் ஒரு வாழ்க்கையை அமைத்து கொண்டும் நமக்கென்று ஒரு மன அமைதியை உருவாக்கி கொண்டும் ஓரிடத்தில் பரவாயில்லை இப்படியே வாழ்ந்து விடலாம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு இது போன்ற பல விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்ல வருகிறது என்றால் இதையெல்லாம் நாம் சரியாக உணர வேண்டும். இதை எல்லாமுமே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையுமே நாம் தொலைக்க கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நாம் விட்டுவிடக் கூடாது. நம்மை தேடி வருவது நமக்கு எதை சொல்லும் என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உனக்கு எதையுமே எடுத்துச் சொல்ல வரும்பொழுது அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தொடரும் இந்த காலம் இனி உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். அந்த காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய மாற்றங்களை உனக்கு தரக்கூடிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த சாயப்பா உன்னோடு நின்று உனக்கென்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்திட வேண்டும் என்று உனக்கு சொல்லிக் கொடுப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எந்த நிலையிலும் உன்னை கைவிடாது. இந்த சாயப்பா எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். உனக்காக நடத்தி தரக்கூடிய இந்த மாற்றங்கள் என்னானாலும் உன்மை உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். உனக்காக நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ எப்பொழுதும் பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நீ சரியாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை சந்தோஷமாக வாழ விடுவதில்லை. உன்னை மகிழ்ச்சியோடு வாழ ஒருபொழுதும் அனுமதிப்பதில்லை. எப்பொழுதும் ஏதாவது ஒரு சிக்கல்களுக்குள்ளும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்குள்ளும் உன்னை இருக்க வைக்க வேண்டும் என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கின்றார்கள். தெய்வம் உனக்கு உறுதுணையாக நின்ற இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்பதனையும் சற்று கவனிக்கத்தான் வேண்டும். உன் அப்பா இதையெல்லாம் நான் தெரிந்து கொண்ட பிறகு உனக்கு எதையும் எடுத்துச் சொல்லாமல் நான் போய்விடுவேனா? உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளை உனக்கு அடையாளப்படுத்தாமல் தான் நானும் போய்விடுவேனா? என்ன இனிமேலும் எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் இனிமேலும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உனக்கு கொடுக்கும்.
உன்னை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடாமல், எந்த நிலையிலும் உன்னை கைவிடாமல் உன் அப்பா உன்னை காக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இவை எல்லாமே உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நின்று உன்னை காப்பதை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்லும்பொழுது அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக நீ தப்பித்து விடுவாய். இது போன்ற சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்குமோ என்பதனை புரிந்து கொண்டு அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். சரி எது தவறு எது என்றும் நாம் யோசிக்கும் பொழுதெல்லாம் நமக்கு எல்லா நிலைகளிலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நாம் விட்டுவிடக்கூடாது. இந்த சந்தர்ப்பத்தை நாம் நழுவ விடக்கூடாது. நான் உன்னை கிளம்ப சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ இருக்கும் இடத்தை விட்டல்ல, இந்த மனிதர்கள் இருக்கும் இடத்தை விட்டே நான் உன்னை கிளம்பச் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுக்க இவர்கள் எப்பொழுதும் யோசிக்க யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றுகிறது தேவையில்லாத எண்ணங்களை மட்டுமே எப்பொழுதும் உனக்குள் தந்து கொண்டிருக்கின்றார். தேடி தேடி வந்து உனக்கு வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். மேலும் நீ ஏதாவது ஒரு இடத்தில் முடங்கிவிட மாட்டாயா என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். உன்னை சுற்றி இருந்த இவர்கள் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்தாமல் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் பொருட்டு உனக்கான விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றது. இந்த தெய்வம் உனக்கு எதையுமே சொல்லிவிட முடியாதபடி உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை தந்திருக்கும் பொழுது இவர்கள் அதற்குள்ளேயே நுழைந்து உனக்கு கெடுதலை செய்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதையெல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று உணரத்தானே வேண்டும். தெய்வத்தின் மீது இவர்களுக்கு பயமில்லை. தெய்வத்தின் மீது இவர்களுக்கு ஒரு துளி அளவு கூட பதற்றமில்லை. தெய்வம் நமக்கு என்ன செய்து கொடுக்கும் ஏது செய்து கொடுக்கும் என்பதிலெல்லாம் எண்ணமில்லை. மாறாக நாம் என்ன செய்தாலும் நம்மை கேட்பதற்கு யாரும் இல்லை என்ற எண்ணம்தானே இவர்களுக்குள் இருக்கின்றது. இவர்கள் எப்படிப்பட்ட செய்தியை உனக்கு தர நினைக்கிறார்கள் தெரியுமா? குறிப்பாக அவர்கள் கண் வைத்திருப்பது உன் வீட்டில் இருக்கின்ற குழந்தைகள் மீதுதான். ஒரு குடும்பத்தின் அவமானம் என்பது அந்த குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகளை அதிகமாக சார்ந்திருக்கிறது. அந்த குடும்பத்தை எந்த ஒரு குழந்தையினுடைய மாற்றங்களும் குழந்தையினுடைய வழி தடங்கள் மாற்றங்களையும் இருக்கும்பொழுது அந்த நேரம் அது அந்த குடும்பத்தையே சீர்குலைத்து விடும் அல்லவா? இதை புரிந்து கொண்டு தான் உன் வாழ்க்கையில் இதை செய்ய இவர்கள் துணிந்திருக்கிறார்கள். இதை தெரிந்து கொண்டு தான் இதை செய்துவிட இவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு விஷயத்தை செய்து இந்த வாழ்க்கையில் உன்னை தலைகுனிய வைக்க வேண்டிய இவர்கள் எடுத்திருக்கின்ற முயற்சிகள் தான் இதில் முக்கியமானது. ஏதாவது ஒன்றை உன் குடும்பத்திற்குள் செய்து உன்னை தலை நிமிர வைத்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். உன்னை எந்த சூழ்நிலையில் இவர்கள் வேதனைப்படுத்த துணிந்திருக்கிறார்களோ உனக்கான வேதனைகளும் துன்பங்களும் என்னவென்று உணரும்பொழுது இனிமேல் எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய விஷயங்களை என் என் குழந்தை நீ சரியாக பெற்றிட வேண்டும். இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கும் இந்த காலகட்டங்கள் உனக்கு எல்லா நிலையிலும் சந்தோஷத்தை கொடுக்கட்டும். அப்பாவின் அன்பு உன்னை எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ வைக்கட்டும். எதுவரையிலும் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ சரியாக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த தெய்வம் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ உணரும் பொழுது அந்த இடத்தில் நின்று நான் உன்னை வாழ வைப்பதை நீ மிகப்பெரிய நம்பிக்கையாக உணர வேண்டும் அல்லவா? தெய்வம் என்பது எங்கே என்று என் குழந்தையை நீ புரிந்து கொள்ளும் நேரம் இனி உனக்கு எல்லா அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வர வேண்டிய காலகட்டம். அத்தனை அதிர்ஷ்டங்களிலும் நீ நிச்சயமான மன மகிழ்ச்சியை பெற வேண்டிய நேரம். எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விடாதே என்ற சூழ்நிலையும் எதையும் விட்டு விடாதே. உன் சாயப்பா நான் இருக்கும்பொழுது எதற்கும் என் குழந்தை நீ கலங்கி விடாதே. இந்த நேரம், இந்த அதிசயம், இந்த மாற்றம் இனி எல்லாம் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். எதையுமே தாண்டி என் குழந்தை நீ பேரதிசயம் கொண்டு உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். இவர்கள் எவ்வளவு பெரிய தீய விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பங்களுக்குள் உன்னை சிக்க வைக்க நினைத்தாலும் என் குழந்தை, முதலில் நம் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவனுடைய மனநிலை, நம் வீட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் என்று இதில் எல்லாம் நாம் நிச்சயமாக கவனத்தோடு இருக்க வேண்டும். எல்லோரும் என்ன செய்திருக்கிறார்கள், வீட்டிற்குள் இருக்கும் பொழுது சரி, வெளியில் இருக்கும் பொழுதும் சரி, இவர்களை நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது என்று சற்று கவனிப்பாக உன் வீட்டில் ஒரு குழந்தை இவர்களின் பிடிக்குள் சிக்கும்படியான ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு கொடுத்துவிடக்கூடாது, இப்படி ஒரு சூழ்நிலையை அவர்களுக்கு உருவாக்கி தரக்கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வரும் எல்லா விஷயங்களையும் கவனித்து கொண்டு எல்லாவற்றிலும் மனநிலையோடு நீ இருப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும்பொழுது என் குழந்தை எந்த இடத்திலும் உன் மனதை தளர விட்டு விடாதே. நான் இருக்கும்போது எந்த சூழ்நிலையும் என் குழந்தை உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ விட்டு விடாதே. என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் இனி உனக்கான நேரத்தை உன் வசமாக்கி தருவதற்கானது. அதுபோல சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளும் உண்மைதானே. உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் எந்த கெடுதலும் நடக்காமல் நீ பார்த்து கொள்ளவும், உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ளவும் நிச்சயமான எண்ணங்களோடு நீ தெளிவாகவும் இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.